தெரியாம போகும்டா உனக்கு. கண்ணை திறந்து போறா.
மாடு எட்டு மாடு வந்துருச்சா தங்கமே திருட்டி.
காடு வச்சிருக்காருங்களா? ஆனா தெரியல, கேட்டு பாருங்க.
நடைபெறும் மாவட்டம் நேமம் நாட்டை சேர்ந்த ஆலத்துப்பட்டி ஸ்ரீ ஆலத்துக்கார ஐயனார் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற ராசன் ஒரு
போட்டும்னே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனி பட்டியா திருவாரூரா நேர்மையா கண்டனி பட்டியா நகரம் பட்டியா புது பட்டியா விராமட்டியா கோட்டாண்டா பட்டியா மரு மருத குடியா புலிமலை பட்டியா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜபந்தப்ப போனார் திருமலை எம்ஆர்பி கண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரம் பார்ப்போமா? பைக் வா பைக் வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் திருமலை எம்ஆர் கே கண்ணார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்கேணி வைத்தியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதித்தேவன் ஐலாந்து டி ஆர் எஸ் அருண். நான்காவது இடத்திற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக மேலாளர் பன்னீர்செல்வம். ஐந்தாவதாக கோட்டல்சாமி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு மொத்தம் எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனப்பட்டி ராஜகண்ணப்ப போனார் திருமலை எம்ஆர் கே கண்ணா. இரண்டாவதாக நகரப்பட்டி வாழைச்சேரி வைத்தியா. காரு கையில காரு மணி காரு குமாரனே காரு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருமலை எம்ஆர் கே கண்ணன் கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகா சபை தலைவர். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம். மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுக்கேரி வைத்தியா. நான்காவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு திருமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதித்தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் எஸ் அருண். ஆறாவதாக திருவாரூர் தன்மன் பிரசாத். ஏழாவதாக மருதங்குடி விக்னேஸ்வரர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை.
எட்டாவதாக பிராமணி தையல்நாயகி தேவாஸ்ரீ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், திருமலை எம் ஆர் கே கண்ணா. இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி பி சி ரவி நிதிஷ்குமார். நான்காவதாக புலிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதிதேவன் ஐலாந்து ஜி ஆர் எஸ் அருண். ஐந்தாவதாக நகரம்பட்டி பாலுக்கேரி வைத்தியா. ஆறாவதாக திருவாரூர் தன்வந்த் பிரசாத். ஏழாவதாக மருதங்குடி விக்னேஸ்வரன் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பிராமணி தையல்நாயகி தேவாஸ்ரீ. போட்டா கார் போட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கந்தனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் திருமலை எம் ஆர் கே கண்ணார். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக சுபபாலன் மேலவளவு பன்னீர்செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் எஸ் அருண். ஐந்தாவதாக நகரம்பட்டி வாலுக்கேரி வைத்தியா. ஆறாவதாக திருவாரூர் கண்ணன் பிரசாத். ஏழாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதபுரி விக்னேஸ்வரர். எட்டாவதாக பிராமணி தையல்நாயகி தேவாஸ்ரீ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் எட்டு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் நேமம் நாட்டை சேர்ந்த ஆலத்துப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞரால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு இன்பா, சலீமா, பதினெட்டாம் மணியா, குமாரா, மணி காளையா, ஆடு பாரதியா, பால சுந்தரமா கோட்டா. கடுமையான போராட்டம். பைக்கு பைக்கு அக்கா ஓடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். பைக்கு போட்டு பைக்கு போட்டா வேன் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், திருமலை எம் ஆர் கே கண்ணா. கார் ஏத்தாப்புல வர கார வர மாட்டேங்கிறீங்க. ஏத்தாப்புல வர காரு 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 எல்லாம் ஓரம் கட்டிருங்க. ஏத்தாப்புல இருக்க காரு ஓரம். வேன் மெதுவா, வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், திருமலை எம் ஆர் கே கண்ணா. இரண்டாவதாக தீப்புதுப்பட்டி சின்னசாமி என்ற நினைவாக சுபபாலன், மேலவளவு பன்னீர்செல்வா. மூன்றாவதாக கோட்டாத்தாம்பட்டி மீசை ரவி ரித்திக் நிதிஷ்குமார். நான்காவதாக திருமலப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் எஸ் ஆர். ஐந்தாவதாக நகரம்பட்டி வாலுக்கேரி வைத்தியா. ஆறாவதாக திருவாரூர் தன்மன் பிரசாத். ஏழாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேவை மருதமுடி விக்னேஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில்லை இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி திருமலையா, புதுப்பட்டி மேல உலகா, கோட்டருத்தா பட்டியா. காரண ஓரங்கட்டு, காரண ஓரங்கட்டுகிறதா?
ஆரடிக்கிறது ஆரடிக்க உள்ளே சவுண்ட் இல்லை மைக்கில். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனா கண்டனி பட்டியா. சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம். உங்களுக்கு வலது பக்கம், சாரதி கவனம், உங்களுக்கு வலது பக்கம். போய் திரும்ப. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி திருமலை. முதலாவதாக கண்டனிப்பட்டி,
போயிரு வாரமா. ஆ போயிரு போயிரு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஒரு காரு ஓட மாட்டீங்க. திருமலைப்பட்டி ஐலா முடியா, கூட்டணத்தான் பட்டியா, நகரம் பட்டியா, திருவாரூரா, கள்ளத்தூரா? ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் எட்டு வண்டிகள். சிவகங்கை நேமம் நாட்டை சேர்ந்த ஆலத்துப்பட்டியில் அறுபத்தி ஓராம் ஆண்டு மாபெரும் புத்தக விழா. வயசு சாரதிய கவனா, சாரதிய கவனா, சாரதிய கவனா, சாரதிய கவனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலவளவு பன்னீர்செல்வா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், திருமலை எம் ஆர் கே கண்ணார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டாத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் நான்காவதாக திருமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன், ஐலாவூர் ஜி ஆர் எஸ் அருண். ஐந்தாவதாக நகரம்பட்டி வாழைக்கீரல் வைத்தியா. ஆறாவதாக திருவாரூர் தன்மன் பிரசாத்தா, மருதம்புரி விக்னேஸ்வர ஹரிகிருஷ்ணன் சேவை பள்ளத்தூரா.
பைக்கில் வந்துருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் ஆலத்துப்பட்டி நேமம் நாட்டைச் சேர்ந்த ஆலத்துப்பட்டியில் மாசிமக சிவன் ராத்திரியை முன்னிட்டு அறுபத்தி ஓராம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா, பந்தய விழா. உங்க வாட்டுக்கு போங்கடா, அவர் எங்கிட்ட விட்டுலாம் வண்டிய.
போட்டுமே.
பைக் போ, பைக் போ, காரு காரு, எட்டாப்புல காரு, எட்டாப்புல காரு, காருங்க கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கந்தடி பட்டியா புது பட்டியா, கந்தடி பட்டியா புது பட்டியா, கந்தடி பட்டியா புது பட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, பதினெட்டாம் குடி இன்பா வரசு ஓட்டிக்கிறீங்க. சார்கள் கவனம், நேருக்கு நேரம் யாரா இருந்தாலும் வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன காமியம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலவளவு பன்னீர்செல்வம்.
மைய மைய
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர் எம் ஆர் கே கண்ணன் திருமலை. மூன்றாவதாக கோட்டாத்தாம்பட்டி பி சி ரவி நிதிஷ்குமார். நான்காவதாக திருமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதித்தேவன் ஐலாங்குடி ஜி ஆர். ஐந்தாவதாக நகரம்பட்டி வாடிச்சேரி வைத்தியா. ஆறாவதாக திருவாரூர் தன்மத் பிரசாத். ஏழாவதாக மருதப்படி விக்னேஸ்வரர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். மொத்தம் எட்டு வண்டிகள் மேற்பட்டா.
போடுமே போடுமே
முதல் பரிசு பெறும் போது போது கார் போட்ட வீடியோ வண்டி அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவது முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, கொட்டகுடி குமாரா, பதினெட்டாம் குடி இன்பா, ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா, சலீமா, அரிமளம் சலீமா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பல சுந்தரமா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். வெள்ளி தார்க்கம்பு அனைத்தையும் பெறுவதற்கு முதலில் வரும் சாரதிக்கு தங்க நாணயம் மற்றும் கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று தங்க நாணயம் மற்றும் முதலில் வரும் சாரதிக்கு தங்க நாணயத்தையும் முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் பரிசுகளை மூடி அனைத்தையும் பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஸ்ரீ புதுப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகா சபை திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
போடுமே போடுமே
மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுச்சேரி வைத்தியா. நான்காவதாக கோட்டாத்தாம்பட்டி பி சி ரவி நிதிஷ்குமார். ஐந்தாவதாக வழக்கறிஞர் நீதி தேவார் ஐலாங்குடி ஜி ஆர் ஆர். ஆறாவதாக திருவாரூர் தன்வந்த் பிரசாத். ஏழாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் மருதபடி விக்னேஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள்.
போடுமே போடுமே.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக மேலவளவு பன்னீர்செல்வம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோடா திருமலை எம் ஆர் கே கண்ணன். மூன்றாவதாக நகரம்பட்டி வாலிப்பையில் வைத்தியா. நான்காவதாக கோட்டனத்தாம்பட்டி we C Ravi Nitishkumar. ஐந்தாவதாக கண்டனி. ஐந்தாவதத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வழக்கறிஞர் நீதித்தேவன் புலிமலைப்பட்டி ஐநாவது ஜிஆர். ஒன்றல்ல இரண்டு பெரிய சுத்துங்க. அண்ணே காய்க்கு போய் சுத்துரு, காய்க்கு போய் சுத்து, போ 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 சுத்து. எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமி அமல்லைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். பத்து கோடியில மாட்டி பத்திரமா திருப்புங்க. மேல உள்ள ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி போனாங்க. புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக மேல வளவு வன்னீர்செல்வம். வரிசை வெட்டிடணும், வரிசை வெட்டிடணும், வரிசை வெட்டிடணும், வரிசை வெட்டிடணும், வரிசை வைக்கணும், வரிசை வைக்கணும் தம்பி, வரிசை வைக்கணும். ஐந்தாவதாக நகரப்பட்டி வாழ்க்கை வைத்தியாமா கடுமையான போராட்டம். ஒன்று நான்காவதாக நகரம்பட்டியா குமாரனே காரு குமாரனே காரு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். டி புதுப்பட்டியா, கொண்டனத்தா பட்டியா, திருமலை கண்டனி பட்டியா, புலிமலைப்பட்டி அயிலாங்குடியா.
ஒன்று உள்ளே இருந்துட்டு போயிருச்சு.
கடுமையான போராட்டம். பைக் வந்தவையா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் பட்டி எடுத்த முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக சிவபாலன், மேலவளவு வன்னீர்செல்வம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப சொன்னார் திருமலை எம் ஆர் கே கண்ணார். மூன்றாவதாக கோட்டனத்தா.
நித்தீஸ்வரன் மீசி ரவியா. நான்காவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுப்பேரி வைத்தியா. ஐந்தாவதாக புலிமலை பத்தியா திருவாரூர் தன்மத் பிரசாத்தா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா, பதினெட்டாம் குடி இன்பா, கொத்தகுடியை சேர்ந்த குமாரா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, கொத்தகுடி ஆதி பாரதியா, அரிமளத்தை சேர்ந்த சதீமா.
இந்த பைக்கு கொஞ்சம் பைக்
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் குடி எடுத்து முதலாவதாக தீபுதப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு Thirumalai M R K Kannan Kandanipatti Rajakannappa Konar Yadava Mahasabai. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசி ரவி நிதிஷ்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. ஐந்தாவதாக திருவாரூர் கண்ணன் பிரசாத். ஆறாவதாக திருமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதித்தேவன் அயிலாங்குடி ஜி ஆர். ஒன்று இல்லை இரண்டு இல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் நேமம் நாட்டை சேர்ந்த ஆலத்துப்பட்டியில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு காவிரி கவனம் விரட்டி ஓட்டி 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 வா ஓட்டி.
கார் ஏறுதுனே. போய்டு போடு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மாறா முன்னாடி கடுமையான போராட்டத்தில் இருக்கிற நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா முதலாவதாக. நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியை சேர்ந்த வாழுக்குவேலி வைத்தியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தீப்புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் மேலவளவை சேர்ந்த பன்னீர்செல்வம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு Thirumalai M R K Kannan Kandanipatti Rajakannappa கோனாரா, கூட்டணத்தாப்பட்டி வீசூர் நிதிஷ்குமாரா, திருவாரூர் கண்ணன் பிரசாத்தா, புலிமலைப்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் நீதித்தேவனா, ஐலாங்குடி ஜிஆர்எஸ்ஆ. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசு பெறுவதற்கு வரலாறு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகுநேரி அருகாமையில் உள்ள நகரம்பட்டியை சேர்ந்த வாழுக்குவேலி வைத்தியா அவருடைய மாடு முதல் மாடு. முதலாவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை சந்துரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தீப்புதுப்பட்டி சின்ன சாமியம் நினைவாக சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் மணி அஜியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூட்டணத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி குமார். நான்காவதாக கந்தடிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகா சபை மற்றும் திருமலை எம் ஆர் கே கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம்.
சேர்ந்த இன்பா. ஐந்தாவதாக திருவாரூர் தன்வந்த் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரி ஆதி பாரதி. ஆறாவதாக புலிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் ஆர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் நேமம் நாட்டை சேர்ந்த ஆலத்துப்பட்டிய அறுபத்தி ஏழாம் ஆண்டு மாசி மக சிவராத்திரியை முன்னிட்டு கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா பந்தய விழா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டியை சேர்ந்த வாழுக்குவேலி வைத்தியா, நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நிர்வாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக கோட்டத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். நான்காவதாக திருவாரூரா புலிமலை பட்டியா கண்டனி பட்டியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டலத்தா பட்டியா புலிமலை பட்டியா பதினெட்டாம் குடியா. கடுமையான போராட்டம். நகரம் பட்டியா. வேன் போட்டு வேன் போட்டு கடுமை பைக்கா பைக்கா வாட வண்டிக்காக பைக்கு வாங்கய்யா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமியம் லைபாவ இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அடியப்பா கூட்டநத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதி தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் ஆர். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கண்டனி பட்டியா திருவாரூரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதலில் கடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்தியா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு ஒரு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமியம்மன் நிர்வாக சிவபாலன்.
போயிடும் போயிடும் போயிடும். எல்லாமே ஒன்றா தான் வருது.
மூன்றாவதாக கோட்டாத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ்குமார். நான்காவதாக புலிமலைப்பட்டி நீதி தேவன் ஐலாங்குடி ஜி ஆர் ஐந்தாவதாக திருவாரூர் தன்மன் பிரசாத். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கம்பெனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜவேந்தர் பத்மநாத்.
விட்டுறீங்களா? விட்டுருங்க விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்குவேலி அவசரம் இல்லாத மெதுவா போய் திருப்பங்க. நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா.
முதல் மாடு நகரம்பட்டி வைத்தியா. இரண்டாவதாக பி புதுப்பட்டி சின்னசாமி சிவபாலன் சிவபாலன் இன்ஸ்பெக்டர். மூன்றாவதாக கோட்டாண்டாமதி வினோத்குமார் மீசை ரவிய. நான்காவது பகுதிக்கு புலிமலை பட்டி புலிமலை பட்டி வழக்கறிஞர். முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்கிறது வைத்தியா. முதலாவதாக நகரம்பட்டி வாழுக்கிறது வைத்தியா. இரண்டாவதாக பி புதுப்பட்டி சின்னசாமி வழிபாடு சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டாண்டாமதி வீசி ரவி வினோத்குமார். நான்காவது பரிசை பெறுவதற்கு
விட்ரு. போட்டு. ஆ போயிருங்க.
வழக்கறிஞரா வைத்தியாவா இன்ஸ்பெக்டரா? கடுமையான மீசை ரவியா? கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக திருவாரூர் தர்மன் சாஸ்தா. முதல் பரிசு சின்னசாமி இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கோட்டாத்தாம்பட்டி வீசி ரவியா. முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி சேர்ந்த வாழுக்குறை வைத்தியா. முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி நகரம்பட்டி வாழுக்குறை வைத்தியா. இரண்டாவதாக பி புதுப்பட்டி புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம். மூன்றாவதாக கோட்டாத்தாம்பட்டி கோட்டாத்தாம்பட்டி வீசி ரவி கிருஷ்ணகுமார்.
போயிடுங்க போடு.
முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி சேர்ந்த வாழுக்கு வீடு வைத்தியா அவருடைய மாடு முதல் மாடா. நகரம்பட்டி வாழுக்கு வீடு வைத்தியா. வா பைக்கு வா பைக்கு வா பைக்கு வா வா வான்னு கூப்பிட மாட்டேன். போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி சேர்ந்த வாழுக்கு வீடு வைத்தியா அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவதாக பி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக சிவபாலன். முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்கு வீடு வைத்தியா. இதற்கு வெளியிட்ட காரணம் மணிக்காரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக சிவபாலன் மேலவ.
ஆ அந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டியை சேர்ந்த வாழைச்சேரி வைத்தியா.
ஆ ஆமாம்.
போட்டு போட்டா கார் போட்டு கார் போட்டு பைக் வா பைக் வா பைக் வா போட்டா நகரம் பாட்டியா போட்டு வேணும் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம் பட்டியா புதுப்பட்டியா? நகரம் பட்டியா புதுப்பட்டியா? சந்திரா சீதா மணி காளையா பதினெட்டாம் மணியா? மணி காளையா மணியா? மணி காளையா மணியா? முதல் பரிசு பெறுவதற்கு நகரம் பட்டியா புதுப்பட்டியா? புதுப்பட்டியா நகரம் பட்டியா? மணி காளையா மணியா? சந்துருவா அஜித்தா? முதலில் வெற்றி பெறும் சாரதிக்கு தங்க நாணயம், தங்க நாணயத்தை பெறுவதற்கு மணி காளையா? முதலில் வெற்றி பெறும் சாரதிக்கு தங்க நாணயத்தை பெறுவதற்கு முதலில் வரும் சாரதிக்கு தங்க நாணயம், ரெண்டு கிராம் தங்க நாணயம், தங்க நாணயத்தை பெறுவதற்கு மணி காளையா மணியா? அஜித்தா சந்துருவா? அஜித்தா சந்துருவா? முதலில் வெற்றி பெறும் சாரதிக்கு தங்க நாணயம், தங்க நாணயம். சிவகங்கை மாவட்டம் நேமம் நாட்டைச் சேர்ந்த ஆலத்துப்பட்டிய அறுபத்தி ஓராம் ஆண்டு மாசி மக சிவன்ராத்திரியை முன்னிட்டு கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா, மாபெரும் பந்தய விழா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வைத்தியா, இரண்டாவதாக புதுப்பட்டி மேல வல்லவ. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வைத்தியாவா?
போடுங்க போடுங்க
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நகரம் பட்டியா புதுப்பட்டியா? வரசோதிக்கிறது சாரதிய கவனம், வரசோதிக்கிறது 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 சாரதிய கவனம். முதலாவதாக நகரம் பட்டியா புதுப்பட்டியா? நகரம் பட்டியா புதுப்பட்டி?
போடுங்க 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 போடுங்க
தாண்டி பாத்துக்க, தாண்டி பாத்துக்க. நகரம் பட்டியா புதுப்பட்டியா? நகரம் பட்டியா புதுப்பட்டியா?
போடுங்க போடுங்க.
புதுப்பட்டியா நகரம் பட்டியா? நகரம் பட்டி வாழைச்சேரி வைத்தியா, வாழைச்சேரி வைத்தியா, நகரம் பட்டி வாழைச்சேரி வைத்தியா. முதலாவதாக நகரம் பட்டி வாழைச்சேரி வைத்தியா. நிப்பாட்ட முடியாது. முதல் மாடு நகரம் பட்டி வாழைச்சேரி வைத்தியா. இரண்டாவதாக தீர்ப்புப்பட்டாளர் மேலவளவு பன்னீர்செல்வம். மூன்றாவதாக கோத்தனத்தாம்பட்டி மீசை ரவி நிதிஷ் குமார். நான்காவதாக திருவாரூர் தன் மாட்டை ஆதிபாதி மாட்டை பெரிய பெரிய பிரைஸ்.
கொடி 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 வாங்கியா? ஏ போயா.